சத்குருவே சரணம். வயதுக்கு வந்த பெண்கள் வீட்டில் எந்த பகுதியில் இருந்தால் அந்த வீட்டுக்கு நல்லது, அந்த பெண்ணுக்கு நல்லது அப்படின்னு ஒரு கணக்கு இல்லையா? இப்போ வடமேற்கில் அந்த பெண் இருந்தால்னா, அந்த பகுதியில் உள்ள அறையில் அந்த பெண் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும். அந்த பெண்ணுக்கு காலாகாலத்தில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி இந்த மாதவிடாய் பிரச்சனை வலி இல்லாமல் அமைதியாக நடக்கும். நல்ல சுபகாரியங்கள் அந்த பெண் கலந்துக்குவா. மிக விரைவில் நல்ல திருமணம் நடந்து போயிடுவாங்க. வடமேற்குத்தான் திருமணமாகாத பெண்கள் இருக்கிற பகுதி. அதே மாதிரி தென்மேற்குலேயோ ஈசானத்திலேயோ அந்த பெண் ஒருவேளை அறையில் இருந்தால் திருமணம் நடக்காது. திருமணம் அப்படியே ஏற்பாடு பண்ணிங்கனாலும் பாதியில் நின்றுடும். அப்படியே திருமணம் நடந்தாலும் அந்த பொண்ணு போயிட்டு வாழா வெட்டியாக திரும்ப வந்துடும். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் ஆப்போசிட்டாக வேலை செய்யும். திரு அதாவது குழந்தைகள், வயதானவர்கள் ஈசானத்தில் இருக்கலாம். தென்மேற்கில் திருமணமான தம்பதிகள், குடும்ப தலைவன் தலைவி இருக்கக்கூடிய பகுதி. அப்படி இது நம்மளுடைய சோழ வாஸ்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம கடைப்பிடிக்கணும் இல்லையா? வடமேற்கில் திருமணம் ஆகாத ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம். அதே பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதவிடாய் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் மஞ்சள் கோமியம்லாம் அந்த ரூமில் தெளித்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஈசானத்தில் ஒரு விளக்கேற்றி வைக்கணும் மூன்று நாட்கள். இப்படி செய்தாங்கன்னா அந்த ரூமை விட்டு, அந்த வீட்டை விட்டு திருமணமாகி விரைவில் அவங்க புது வீட்டுக்கு போயிடுவாங்க, புகுந்த வீட்டுக்கு. அதனால் திருமணம் ஆகாத பெண்கள் வடமேற்கில் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் நல்லது, அந்த பெண்ணுக்கும் நல்லது. ரொம்ப சுபீட்சமான வாழ்க்கை அமையும். அதை வாஸ்துங்கிற ஒரு அற்புதமான சாஸ்திரம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இதுதான். இதை புரிஞ்சுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.